Hi Amarnath. So இன்றைக்கி மார்க்கெட் வந்து நேற்று எப்படி இருந்ததோ அதுக்கு ஜஸ்ட்டு சிம்பிளாக சொல்லணும்னா அதுக்கு நேர் ஆப்போசிட் இருந்தது அப்படின்னு தான் சொல்லலாம். அது மற்றபடி சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அதுக்கு நேர் ஆப்போசிட்டு எல்லாமே நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். இது கண் கடைசியில் எப்படி ஆயிடுச்சுன்னாக்கா, கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. யூஎஸ் மார்க்கெட்டில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும்போது நம்ம மார்க்கெட் வந்து சரியாக பெர்ஃபார்ம் பண்ணல, மொமெண்டம்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம மார்க்கெட் பெர்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது யூஎஸ் மார்க்கெட்டுக்கு அடி வாங்கிட்டு இருக்கு. அங்கே வந்து அந்த ஷட் டவுன் நடந்து அந்த எக்கனாமிக் டேட்டா எல்லாமே கொஞ்சம் நிறுத்தி வச்சுருக்காங்க. தென் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து நாளைக்கு வந்து என்விடியாவுடைய குவார்டர்லி ரிட்டர்ன் ரிப்போர்ட் வந்து நாளைக்கு வருது. அவங்க மார்க்கெட் ஓப்பன் பண்ணணும்னா வருது. ஸோ நமக்கு வந்து நாளைக்கும் கிட்டத்தட்ட இது மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நாலா நாளைக்கு தான் எப்படின்றது தெரியும். அப்படின்னு நாளைக்கு தான் எப்படி இருக்கும், நாலா நாளைக்கு வந்து சரியாயிருமா அப்படின்ற எதிர்பார்ப்புலாம் வந்துடாதீங்க. ஸோ நாளா நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது நாளைக்கு யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே நம்முடைய தலையெழுத்து கொஞ்சம் தெரியும். எனக்கு எண்ட் ஆஃப் the டே நம்ம மார்க்கெட் அவங்க மார்க்கெட் வேறெல்லாம் பிரிச்செல்லாம் பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட வந்து ஒரு டைரக்ஷனில் தான் போகும். அந்த இம்பேக்ட் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஸோ இதெல்லாமே வந்து எதிர்பார்க்கறது தான். இதெல்லாம் தாண்டி தான் நம்ம மார்க்கெட்டில் வந்து சர்வே ஆகணும். ஸோ மற்றபடி எனக்கெல்லாம் இதில் எந்த ஒரு வருத்தமோ சந்தோஷமோ எதுவுமே எதுவுமே கிடையாது. Take it as it is அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டு அதில் நம்ம நாலு காசு பார்க்க முடியுமா, அதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அதை மட்டும் தான் பார்க்கணுமே தவிர மார்க்கெட் பற்றியெல்லாம் ஒரி எல்லாம் பண்ணிக்க கூடாது, சந்தோஷம் படக்கூடாது. ஓகே, ஸோ அந்த ஆஸ்பெக்டில் தான் நம்ம இருக்கணும், அந்த சைக்காலஜியில் தான் நம்ம இருக்கணும், ரைட்? ஸோ அதே மாதிரி இன்றைக்கி வந்து M V photovoltaic power and physics Wallah அந்த ரெண்டு ஸ்டாக் வந்து லிஸ்ட்டாக இருக்குது. நேற்று கூட நம்ம இதை பற்றி சொல்லியிருந்தோம். அது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி எஃப்என்டில் ஒரு நாலு ஸ்டாக் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்குறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்போவுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடர் ஒரு இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி அவங்களுடைய ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் எப்போவுமே ஒரு புத்திசாலித்தனமாக இருக்கும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அண்ணனுடைய தாழ்மையான ஒரு ரெக்வஸ்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒருவேளை இவ்வளோ தூரம் நீங்கள் வீடியோ பார்த்தவங்க ஒரு இந்த வீடியோ உங்களுக்கு ரிலவெண்ட்டாக இல்லை அப்படின்னு தோணுச்சுன்னா கூட நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் மற்ற வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இருக்கீங்களே அதில் ஷேர் பண்ணிங்கன்னாக்கா யாருக்காவது இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாகும். ஸோ நமக்கு யூஸ்ஃபுல்லாகும், மற்றவங்க நம்ம ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். அப்படி அண்ணனுக்கும் சேர்ந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரைட். ஸோ நேற்று கூட சொல்லியிருந்தேன், டெக்னோ கிளீன் ஏர் இந்தியா வந்து நாளைக்கு லிஸ்ட் ஆகுது. இன்றைக்கி வந்து M V photovoltaic power and physics Wallah இந்த ரெண்டு ஸ்டாக் வந்து லிஸ்ட்டாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கம் இந்த கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணுதுன்றது நேற்று நம்ம பார்த்துருந்தோம். ஜஸ்ட்டு பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள், இந்த டிஸ்கிரிப்ஷன் கம்பெனியோட டிஸ்கிரிப்ஷன் படிச்சு பாருங்கள். சிம்பிளாக சொல்லணுன்னாக்கா எம்வி ஃபோட்டோவோல்டிக் வந்து ஆட்டோமேட்டிக் சாரி ஆட்டோமோட்டிவ் செக்டரில் இருக்குது. ஃபிசிக்ஸ் வாலா வந்து எஜுகேஷன் செக்மெண்ட்டில் வருது. அதோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துடலாம்.
ரைட். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எம்வி ஃபோட்டோவோல்டிக் பார்த்திங்க அப்படின்னாக்கா இன்றைக்கி லிஸ்டிங் டேயில் ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக போனால் கூட வந்து எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்கன்னாக்கா one point one one percentage வந்து நல்லா ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி ஃபிசிக்ஸ் வாலா வந்து ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜ் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஓப்பனிங்லேயே வந்து ஓப்பனிங் ஃபஸ்ட்டு பால்லே சிக்ஸர் அடித்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த ஐபிஓவில் யாருக்காவது எஸ்பெஷலி ஃபிசிக்ஸ் வாலாவில் கிடச்சிருக்கு அப்படின்னாக்கா அவங்க காட்டில் அட மழை தான் அப்படின்னு சொல்லணும். ஸோ இதெல்லாமே நடக்கும். ஸோ ஒன்று பெர்ஃபார்ம் பண்ணும், ஒன்று நெகட்டிவாக போகும், ஒன்று சூப்பராக டூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணும். That's how இன்றைக்கி வந்து ஃபிசிக்ஸ் வாலா இருந்தது. நேற்று இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் வாலா வந்துட்டு இந்த இதில் வந்து சரியாக அந்தளவுக்கு வந்து பெரிய சப்ஸ்கிரிப்ஷன்லாம் கிடையாது. பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட் ஒன் தான், ஒரு டூ எக்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் தான் வந்திருக்கு. பட் இந்த ஸ்டாக் வந்து இந்த அளவுக்கு வந்து ஓப்பனிங்கில் வந்து பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது ஈவன் அந்த ப்ரொமோட்டர்ஸே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்களோன்னு தான் தோணுது. ரைட், ஓகே, ஃபர்தர் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். தென் வந்து இன்றைக்கி Nifty வந்து ஒன் not three point வந்து நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. Large cap minus one twenty, mid cap minus one thirty nine, small cap minus one seventy five, micro cap minus one ninety two. So எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ரெட்டில் இருக்குது. அதே மாதிரி bank Nifty minus sixty three, Nifty I T வந்து மைனஸ் ஃபோர் ஹண்ட்ரட். ஸோ இன்றைக்கி எல்லாமே எப்படி இருந்ததுனாக்கா, நேற்று எப்படி இருந்ததுனாக்கா இது எல்லாமே க்ரீனில் இருந்தது, விக்ஸ் வந்து ரெட்டில் இருந்தது. இன்றைக்கி அப்படியே மாறி இருக்குது. அதே மாதிரி செக்டார் வைஸ் பார்க்கும்போது நேற்று எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் க்ரீன் இருந்தது, இன்றைக்கி ஹண்ட்ரட் பர்சன்ட் அல்ட்டு அக்மார்க் ரெட்டில் இருக்குது. ரொம்ப ஒஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரியாலிட்டி வந்து minus one point nine one percentage, Nifty I T minus one point one percentage, Nifty metal வந்து minus one point zero seven percentage. So எல்லாமே நெகட்டிவ்ல இருக்குது. அப்போ நம்ம ஓவராலும் நம்ம மார்க்கெட்டில் நெகட்டிவ்ல போயிடுச்சா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா ஏன் அறிவு கேட்டின வரைக்கும் அப்படி ஒன்றும் தெரியல. அங்கங்கே வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து ஒரு மூணு நாளாக வந்து சரியாக பெர்ஃபார்ம் பண்ண லாஸ்ட் மூணு செஷனாக வந்து ஹியூஜ் ப்ராஃபிட் புக்கிங், எஸ்பெஷலி அந்த என்விடியா வந்து ஒன்று பெரிய அளவில் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி மேக்ரோ டேட்டாஸ் எல்லாமே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு அவங்க ஷட் டவுன் நடந்து அந்த எகைன் நார்மலைஸ் ஆகிட்டு அது ரிலீஸ் ஆகிறதுக்கு லேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்துட்டு அங்கே கொஞ்சம் நெகட்டிவிட்டி இருக்கிறதுனால வந்து அதனுடைய தாக்கம் வந்து கண்டிப்பாக மார்க் மார்க்கெட்லேயும் இருக்கும். ஸோ ஏன் என்விடியா வந்து அந்த ஒரு ஸ்டாக் ஏன் சார் இவ்வளோ தூரம் இம்பேக்ட் பண்ணுமானாக்கா கண்டிப்பாக ஆமாம். காரணம் என்னன்னாக்கா வேர்ல்டுலேயே the largest market capitalisation இருக்கிற ஒரு சிங்கிள் ஸ்டாக் அப்படின்னாக்கா அது என்விடியா தான். அதுக்கப்புறம் தான் ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட் இது எல்லாமே வரும். So Nvidia is the top highest market capitalisation இருக்கிற ஒரு ஸ்டாக் வேர்ல்டு வைடில். ஸோ அதனால் வந்து அந்த தாக்கம் வந்து கொஞ்சம் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் நம்ம பேர் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். ஸோ ஓவரால் மார்க்கெட் டைரக்ஷன் எப்படி இருக்குன்றது நம்ம ஒன்று ஒன்றா பார்த்தரலாம்.
ஸோ Nifty பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் சிக்ஸ் ஃபிஃப்டி இந்த பிரேக் பண்ணாத வரைக்கும் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஆனால் அதுதான் ஒரு ஸ்ட்ராங் மேஜர் சப்போர்ட். அது அதை பிரேக் பண்ணிச்சுனாக்கா எகைன் வந்து கொஞ்சம் டிராஸ்டிக்கலாக கீழே வரும். லாஸ்ட் டைம் கூட அதை பிரேக் பண்ணால் கூட வந்துட்டு இந்த ஒரு சேனலில் தான் வந்து க்ளோஸ் ஆகிட்டு இருந்தது, சேனலோடைய டிஸ்டன்ஸ்லாம் க்ளோஸ் ஆகிட்டு இருந்தது. ஸோ அதனால் வந்து தப்பிச்சது. பட் இந்த டைமும் க்ளோஸ் இது நெகட்டிவ் பிரேக் பண்ணிச்சு ஒரு டிசைசிவ் அப்படின்னாக்கா ஹியூஜ் ஃபால் வரும். பட் சோஃபார் வந்து அப்படி ஒன்றும் பிரேக் பண்ணுன்ற மாதிரி தெரியல, பார்க்கலாம். தென் Bank Nifty பொறுத்த வரைக்கும் நேற்று வந்து ஒரு ஆல் டைம் ஹை கொடுத்துருந்தது. இன்றைக்கும் நல்ல ஒரு ஆல் டைம் ஹை ஓப்பனிங்கில் கொடுத்துட்டு எகெயின் வந்து நெகட்டிவ்ல வந்து சிக்ஸ்டி த்ரீ பாயிண்ட் வந்து முடிஞ்சிருக்கு. பட் நல்ல இதாக இருக்குது. Bank Nifty வந்து இது ஒரி பண்ணிக்கிற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. இதே மாதிரி வந்து Nifty ஐடி வந்து நம்ம எதிர்பார்த்தது கொஞ்சம் இங்கேருந்து மொமெண்டம் கெயின் ஆகும் அப்படின்ட்டு, பட் அது வந்து கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுத்துட்டு இருக்கிறது. ஸோ இப்போ வந்து thirty five thousand nine seventy five கிட்டத்தட்ட தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் இருக்குது. இங்கேருந்து ஒரு தௌசண்ட் பாயிண்ட் தள்ளி தேர்ட்டி ஃபைவ்ல தான் சப்போர்ட் இருக்குது. இங் இது இவ்வளோ தூரம் வந்துருமோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குது. வந்தால் கூட அப்புறம் வந்து ரிட்டர்ன் வரும். பட் ஸ்டில் இங்கேருந்தே திரும்பினா நல்லாயிருக்கும், பார்க்கலாம். நம்ம எதிர்பார்ப்பு தகுந்த மாதிரி எல்லாமே மார்க்கெட் நவராது இல்லையா, பார்க்கலாம். தென் வந்து mid and small four hundred, இது mid cap one fifty, small cap two fifty இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் ஸ்டாக். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் வந்து இந்த டிஸ்டன்ஸ் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து டச் பண்ணிச்சுன்னே சொல்லலாம். இன்றைக்கி ஓப்பனிங் ஹை வந்து twenty thousand five seventy three வரைக்கும் போச்சு. அதாவது ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் தான் வந்து அந்த டிஸ்டன்ஸுக்கு கம்மி, பட் ஆல்மோஸ்ட் டச் பண்ணிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு சப்போர்ட் நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக்கா nineteen thousand five hundred down சைடில். பட் இந்த அளவுக்கு வருன்ற மாதிரி தோணல, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஓவரால் நம்முடைய மார்க்கெட் பார்க்கும்போது டெக்னிக்கலி ஒரு சின்ன ஜர்க் அங்கங்கே இருக்க தான் செய்யும். அதை அதை தாண்டி எந்த ஒரு நெகட்டிவிட்டி எதுவுமே தெரில. ஃபண்டமெண்டலி நம்முடைய இந்தியன் மார்க்கெட் ஃபண்டமெண்டலி எந்த ஒரு நெகட்டிவ் நியூஸஸ் கிடையாது. ஸோ டெக்னிக்கலி கூட வந்து நம்ம நெகட்டிவ் கிடையாது, but it's happens, but expecting the positive move. That all based on the again U S மார்க்கெட்டுடைய நாளைக்கு நாளான்னைக்கு எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்றதை வச்சு தான். தென் வந்து பெரிய மார்க்கெட்டே எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். ஸோ நேற்று வந்து டவ் ஜோன்ஸ் வந்து minus five fifty seven point நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. S and P five வந்து minus sixty one point, Nasdaq composite வந்து minus one ninety two point வந்து நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. ஸோ நேற்று சொல்லியிருந்தேன் இது வந்து இப்போ வந்து ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு மைனஸ் சப்போர்ட்டாக இருக்கும். அதுதான ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சொல்லியிருந்தேன். ஸோ இதை பிரேக் பண்ணது பார்த்தா வந்து என்ன ரொம்ப கீழே வந்துருமோன்ற மாதிரி தோணுது. ஒரு சைடு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. எனக்கு இந்த ஒரு கிராஸ் ட்ரெண்ட் லைன் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இருக்கிறது இந்த இடம் வந்துட்டு இப்போ பழைய இடம் இப்போ இங்கிருந்து டேர்ன் ஆயிருக்கு, கிட்டத்தட்ட எக்ஸாக்டாக அங்கே தான் இருக்குது. சாரி, ஸோ இங்கேருந்து ஒரு திரும்புறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தோணுது, பார்ப்போம். அதே மாதிரி வந்து எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் கிட்டத்தட்ட வந்து பெரிய அளவில் வந்து பிரேக் ஆகலை. நியர் சப்போர்ட்டில் இருந்தால் கூட வந்து ப்ரீவியஸ் டே லோ கிட்ட தான் வந்து முடிஞ்சிருக்கு. NASDAQ காம்போசிட் இண்டெக்ஸும் வந்து அதே மாதிரி தான். ஸோ எந்த ஒரு ஸ்ட்ராங் நெகட்டிவிட்டி தெரியல.
சாரி, கொஞ்சம் இருமல், அதுக்கும் நடுவில் வந்து கொஞ்சம் தண்ணி கிண்ணி மருந்தெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு, இருமல் மருந்தை சாப்பிட்டுட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ரைட்டா? ஸோ ஓவராலாக பார்க்கும்போது யூஎஸ் மார்க்கெட்லேயும் வந்து பெரிய அளவில் நெகட்டிவ் தெரியல. தோ இந்த ஒரு மூணு செஷனாக வந்து நல்ல ஒரு டெசிசிவ் மார்க்கெட் கீழே வந்திருந்தால் கூட ஓவராலாக வந்து இன்னும் ஒரு பாசிட்டிவ் எக்ஸ்பெக்டேஷனை வந்து எதிர்பார்க்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. ரைட். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து அந்த நாலு ஸ்டாக் எஃப் அண்ட் ஓவில் இருக்கிற கெய்னரில் ஒரு டாப் டூ, லூசிங்கில் இருக்கிற டாப் டூ பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த வகையில் கெய்னரில் இருக்க ஜிஎம்ஆர் ஏர்போர்ட், ஃபெடரல் பேங்க் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து லூசிங் சைடில் வந்து Kaynes Technologies and Inox Wind. So இந்த நாலு ஸ்டாக் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஜிஎம்ஆர் ஏர்போர்ட் பார்த்துடலாம். ஸோ இந்த ஸ்டாக் பொறுத்த வரைக்கும் இந்த நைன்டி எயிட் இந்த ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழைய ஒரு ஸ்விங் ஹை. அது நான் ஒரு வைடு டபிள்யூ பேட்டர்ன் மாதிரி இருக்குது. எக்ஸாக்டாக வந்து அது பிரேக் பண்ண உடனே ஒரு டெசைசிவ் கிரீன் கேண்டில். இன்றைக்கி மட்டும் six point one eight percentage வந்து இது நல்லா ஏறி இருக்குது. ஸோ இது எங்கே வரைக்கும் போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வீக்லி பார்த்தாலும் நமக்கு தெரியல, மந்த்லியில் பார்க்கும்போது ரொம்ப அழகாகவே தெரியுது. என்னாச்சு? ஆ எஸ். ஸோ மந்த்லியில் பார்க்கும்போது ப்ரீவியஸ் ஹை வந்து ஒன் தேர்ட்டி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து லாஸ்ட் இயர் வந்த ஒரு ஸ்விங் ஹை கிட்டே எக்ஸாக்டாக இருக்குது. ஸோ இது பிரேக் ஆச்சுன்னாக்கா ஒன் தேர்ட்டி வந்து ப்ரீவியஸ் அது இதோடைய ஆல் டைம் ஹைக்கு வந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பட் இந்த அளவுக்கு வந்து ஒரு டெசிசிவ் ரெண்டு கேண்டில் நம்ம பார்க்க முடியுது. ஏதாவது ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ரைட். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து Federal Bank. So Federal Bank பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டில் இருக்குது. ஒரு ஸ்ட்ராங் இப்போ வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் இந்த சேனலையும் பிரேக் பண்ணி நல்ல ஒரு டெசிசிவ் கேண்டில். பட் இது வந்து கொஞ்சம் ஹியூஜாக வந்து ஓவராகவே வந்து என்ன சொல்கிறது, ஒன்று சொல்லுவாங்களே ஓவர் இது வந்து உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து ஒரு ஹெவியாக வந்து மேலே போயிட்டு இருக்குன்ற மாதிரி தான் தோணுது. எஸ்பெஷலி நம்ம மந்த்லியில் பார்க்கும்போது நல்லாவே தெரியும். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது வந்துட்டு ரொம்ப ஓவராக மேலே போயிட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது லாஸ்ட் ரெண்டு மாதத்தில். எப்பயாவது நல்லா கீழே வந்ததுன்னா கொஞ்சம் ஹெவி ஃபால் இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கோங்க. திடீர்னு என்ன அண்ணனுக்குடைய முகம் வந்துட்டு பேய் படத்தில் கட்டுற முகம் மாதிரி ஒரு அண்ணன் ஃபேஸ் மட்டும் லைட் கிடைக்குதுன்னு நினைக்க வேண்டாம். எனக்கு மெயின் டியூப்லைட்டு கரண்ட் போயிடுச்சு, இப்போ வந்து இ இபிஎஸ்ல ஓடிட்டுருக்கு. இந்த சவுண்ட் கூட நீங்கள் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கலாம், அதான் இது மாதிரி இருக்குது. ஓகே ரைட், அடுத்த ஸ்டாக் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் வந்து கெய்னஸ். ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இது வந்து சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். இது பிரேக் ஆச்சுன்னா ஒரு டெசிசிவாக கீழே வரும். வந்ததுன்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட் சொல்லியிருந்தேன். எக்ஸாக்டாக வந்து பிரேக் அவுட் பிரேக் டவுன் ஆகிட்டு அகெயின் கீழே வந்துட்டு இருக்கு. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். Thousand five thousand five hundred வரை வரதுக்கு இதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
தென் வந்து ஐநாக்ஸ் விண்ட். ஸோ ஐநாக்ஸ் விண்ட் வந்துட்டு நல்ல ஒரு ஸ்டாக். பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒவ்வொரு ஸ்விங்லையும் நல்ல ஒரு ப்ராஃபிட் புக்கிங் பார்க்க முடியுது. ஸோ ஸ்ட்ராங் சப்போர்ட் என்னக்கா ஒன் தேர்ட்டி ஃபைவ். மேபி இந்த ஸ்டாக் ஃபர்தர் கண்டினியூ ஆச்சுன்னா ஒன் தேர்ட்டி ஃபைவ் வர கூட கீழே வரலாம். வந்துட்டோன்னா மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, ரைட்? ஸோ இந்த நாலு ஸ்டாக் நீங்கள் எதாவது கன்சிடர் பண்ணுறதாக இருந்தால் நீங்கள் ஒரு முறை ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஓன் டிசிஷன் எடுங்க. அண்ணன் சொன்னேன்ட்டு அப்படியே போய் கோதாவில் குதிச்சிடக்கூடாது. போகிற போகிற கோத்து விட்டிங்கன்னா அப்புறம் மும்பையிலேருந்து விளக்கம் கேட்பாங்க. அதெல்லாம் எல்லாம் இழுத்து விட்றாதீங்க. ஸோ நீங்கள் ஒரு முறை ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி நீங்கள் ஒரு ஓன் டெசிஷன் எடுங்க, அதுதான் சரியாக இருக்கும். ஸோ ஒன் செகண்ட் வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ரெக்வஸ்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த அண்டர்ஸ்டாண்ட் கூட இதில் முடிச்சுக்கலாம். All the best, see you next video. Until bye, thank you.